ஹலோ வணக்கங்க. நான் மகிழ்வனத்துலேருந்து தாங்க பேசுகிறேன். இந்த பழங்கள்லாம் மகிழ்வனத்துலேருந்து வந்த பழங்க, வெள்ளரி பழங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அதுலேயே கொடியிலேயே பழுத்ததுங்க. பழுத்து வெடிச்சிருச்சிங்க. இவ்வளோ வெடிக்கலைங்க, மட்டை சுற்றி வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணோன்னே எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெல்லம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ஜூஸ் போடலாம், எது போட்டாலுமே இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது அங்கே இந்த பழங்களும் எடுத்துகிட்டு வந்தாங்கங்க, கொண்டு வந்திருக்காங்க. இதுங்களை இன்னும் பழுக்கலை. நம்ம இதை வந்து இனிமேல் தான் பழுத்ததுக்கப்புறம் போடணும். இது கொஞ்சம் வெள்ளரி காயெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்தாங்கங்க. வெள்ளரி காயும் இருக்குது. அதுலேயும் பாருங்கள், இது வந்து ஏதோ என்ன கடிச்சதுன்னு தெரியலிங்க, எல்லாம் கடித்து வச்சுருக்குங்க. ஒரு 2 காயை மட்டும் கடிச்சிருக்குதுங்க. ஏன்னா நம்ம மருந்தெல்லாம் போடாமல் தானேங்க செய்கிறோம், அதனால் வந்து நல்லா வந்து சாப்பிட்டு போயிடுதுங்க. ஆனால் இதே வந்து மருந்து அடிச்சிருந்தால் அந்த ஸ்மெல்லுக்கு பக்கத்தில் வராதுங்க. இப்போ மருந்தெல்லாம் இல்லாதனால இந்த பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யுங்க. அது ரெண்டு வேஸ்ட்டு நம்ம தூக்கி தான் போடணும். பாருங்கள், நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் வீட்டிலையே ஒரு வெள்ளரி செடி போடுங்க. சும்மா 2 ரூபாய்க்கு விதை வாங்கி போட்டால் போதுங்க. போட்டோம்னா நம்ம நிறையா கட் பண்ணி எடுக்கலாம். ஓகேங்க, ரொம்ப நன்றி. Thanks.